வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா, பன்னாட்டு நிறுவனமான ஐஃபோன் உற்பத்தி செய்யும் நிறுவனத்திற்கு அதிகளவு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை முழுமையாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த வேலைவாய்ப்பில் என்ன படிச்சிருந்தால் நீங்கள் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது கம்பெனி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுங்குவார் சத்திரத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அசம்பிளி ஆப்ரேட்டர் ரோலில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு, அதாவது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தொம்போது வயசுக்குள்ள இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பதினாறாயிரம் வரைக்கும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. அவங்க மட்டும் தான் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். இந்த நிறுவனத்திலிருந்து வேறு என்னென்ன வகையான உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃபுட்டு, மூணு டயத்துக்கும் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியானா உங்களுக்கு கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து அந்த குறிப்பிட்ட சரௌண்டிங் நியர்பை ஏரியாவுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஹாஸ்டல் வசதி, அதாவது அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் நான் லோக்கல் கேண்டிடேட்டுக்கு உங்களுக்கு அக்காமடேஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே இவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு விவரம் வேணும்னா டிஸ்பிளேல காண்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு எப்போ இன்டர்வியூ வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வரணும் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வந்து வாங்க மாட்டாங்க, வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.